ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஜூலை மாத ராசி பலன் 2024. துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலனை தரும். உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் மாத தொடக்கத்தில் 9ஆம் வீட்டில் அமர்ந்து பலமான பலன்களை தருவார். 11ஆம் வீட்டின் அதிபதி சூரியனும் அவர்களுடன் இருப்பார். இதன் மூலம் நல்ல நிதி நிலையை அடைய முடியும். உங்கள் முக்கியமான திட்டங்களை முன்னெடுத்து செல்வதில் வெற்றி பெறுவீர்கள். 9ஆம் வீட்டின் அதிபதியான புதன் கிரகமும் 10ஆம் வீட்டில் அமர்ந்து ராஜயோக காரணியான பலன்களை தருவார். வேலைத்துறையில் வெற்றியை பெறுவார். உங்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. மேலும் இந்த மாதம் உங்களின் தற்போதைய வேலையில் மாற்றத்தையும் குறிக்கலாம். அதாவது அதிக சம்பளத்துடன் நல்ல நிலையை புதிய வேலை கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கும் வேலை கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் தற்போதைய வேலையில் இடமாற்றம் அதற்கான அறிகுறியும் இருக்கலாம். ஆனால் இது உங்களுக்கு நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை தரும் மற்றும் வேலையில் உங்கள் நிலை வலுப்படும். 6ஆம் வீட்டிற்கு அதிபதியான 8ஆம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதாலும் 6ஆம் வீட்டில் ராகுவும் இருப்பதால் எதிரிகள் உங்களை கெடுக்க முடியாமல் சிரமப்படுவார்கள். ஆனால் அது நிச்சயமாக சில காலத்திற்கு உங்களை மனக்கவலையில் ஆழ்த்தலாம். எனவே உங்களை நீங்களே கவனித்துக் கொள்ளுங்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு செவ்வாய் கிரகம் 7வது வீட்டிற்கு தனது சொந்த ராசியுடன் இணைந்திருப்பது வலுவான நிலையில் இருக்கும். மேலும் உங்கள் வணிகத்தில் முன்னேற உங்களுக்கு முற்றிலும் உதவும். நீங்கள் வியாபாரத்தில் வெற்றியை பெறலாம். ஆனால் பொறுமையின்றி எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். நிதி ரீதியாக இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். வருமானம் கூடும், ஆனால் செலவுகள் கூடும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில். இந்த மாதம் தொழில் பார்வையை பொறுத்தவரை சாதகமாக இருக்கும். 9ஆம் வீட்டின் அதிபதியான புதன் மாத தொடக்கத்தில் இருந்து 10ஆம் வீட்டில் இருப்பதால் ராஜயோகம் போன்ற பலன்களை அடைவதோடு கிரகங்களின் நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எனவே இந்த காலம் உங்கள் பணியிடத்தில் உங்களை நிலைநிறுத்துகிறது. உங்களின் தற்போதைய வேலையில் மாற்றம் ஏற்படலாம். நீங்கள் பலமுறை விண்ணப்பித்து உங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் இந்த மாதம் உங்கள் விருப்பம் நிறைவேறும். நீங்கள் ஒரு நல்ல உயர் பதவியுடன் ஒரு பெரிய வேலையை பெறலாம். இதன் காரணமாக உங்கள் பொருளாதார நிலை உயரும் மற்றும் உங்கள் வேலைத்திறன் அதிகரிக்கும். தற்போதைய வேலையில் உங்கள் இடமாற்றம் சாத்தியமாக இருந்தால் அது நடக்கும் மற்றும் உங்களுக்கு நிதி ஆதாயத்தையும் தரும். அதாவது ஆறாவது வீட்டின் அதிபதி வியாழன் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். இதன் காரணமாக உங்களின் திட்டங்கள் இருக்கலாம், ஆனால் அவை நடக்கும் பலனளிக்காது. உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் நோடல் கிரகம் எதிரிகளிடமிருந்து உங்களை பாதுகாக்கும். ஆனால் சில எதிரிகள் பிறப்பார்கள். அவர்களை பார்த்த பிறகு நீங்கள் தொந்தரவு அடைவீர்கள். இது உங்கள் மன அழுத்தத்தையும் அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் இந்த விஷயங்களில் கவனம் செலுத்த தேவையில்லை. உங்கள் வேலை தொடர்பாக நீங்கள் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு அல்லது நகரத்திலிருந்து மற்றொரு நகரத்திற்கு செல்லும் வாய்ப்புகள் இருக்கலாம். வியாபாரம் செய்யும் சொந்தக்காரர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் சாதகமாக இருக்கும். ஏழாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் கிரகத்தின் அதிபதி தனது சொந்த ராசியில் தங்கி உங்களை எல்லோரையும் விட முன்னிலையில் வைக்க முயற்சிகளை மேற்கொள்வார். முன்னணியில் இருப்பதன் மூலம் நீங்கள் தொடர்ந்து முன்னேற முயற்சிப்பீர்கள். மேலும் உங்கள் வேலையை விரிவுபடுத்துவீர்கள். நிதி. உங்கள் நிதி வாழ்க்கையை பார்த்தால் இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து ராஜயோகம் போன்ற பலன்களை தருவார். 11ஆம் வீட்டின் அதிபதியான சூரியனும் சுக்கிர கிரகத்துடன் இணைந்து உங்கள் நிதி நிலைமையை முன்னேற்றுவதில் முக்கிய பங்காற்றுவார். எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாக சுக்கிரனும் இருப்பார். இந்த வழியில் நீங்கள் சில எதிர்பாராத மற்றும் திடீர் நன்மைகள் பெறுவீர்கள். காதல் மற்றும் திருமண உறவு. உங்கள் காதல் உறவை பற்றி பேசினால் இந்த மாதம் சவாலானதாக இருக்கும். ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான சனி தனது சொந்த ராசியில் தங்கி வலுவாக இருப்பார். ஆனால் நீங்கள் விரும்பிய பலன்களை பெறாத பிற்போக்கு நிலையிலும் இருப்பார். உங்களுக்கு உங்கள் காதலிக்கும் இடையே இழுபறி நிலை ஏற்படும். மன இறுக்கம் மற்றும் எண்ணங்களில் வலையில் நீங்கள் சிக்கிக்கொள்ளும் வகையில் உருவாக்கப்படும். இதன் காரணமாக ஏற்றமும் மந்தமான நிலையும் ஏற்படலாம் உங்கள் வாழ்க்கையில். இதன் காரணமாக உங்கள் காதல் வாழ்க்கை சில கடினமான நேரங்கள் இருக்கலாம். நீங்கள் ஒருவரையொருவர் சீக்கிரம் நம்பி புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வழியில் இந்த சிக்கல்களை தவிர்க்கலாம். இல்லையெனில் உங்களால் உங்கள் உறவை நிர்வகிக்க முடியாது மற்றும் உங்கள் உறவும் சிதைந்து போகலாம். உண்மையில் கடினமான நேரங்கள் ஒரு உறவை சோதிக்க சரியான நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் சில கடினமான அனுபவங்களை பெறுவீர்கள் மற்றும் சில கடினமான முடிவுகளை எடுக்க வாய்ப்பு கிடைக்கும். சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். திருமணமானவர்களை பற்றி பேசுகையில் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் கிரகம் ஏழாவது வீட்டில் தங்கி உங்கள் திருமண வாழ்க்கையை பாதுகாக்கும். உங்கள் மனைவியிடமிருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள். எட்டாம் வீட்டில் வியாழன் இருப்பதால் உறவினர்கள் ஆதரவும் துணைவியின் பேச்சில் இனிமையும் இருக்கும். ஆனால் செவ்வாய்க்கு மேல் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனியும் சனியின் அம்சம் காரணமாக மந்தமான நிலையும் ஏற்படலாம். உங்கள் வாழ்க்கையில் இதன் காரணமாக உங்கள் காதல் வாழ்க்கை சில கடினமான நேரங்கள் இருக்கலாம். நீங்கள் ஒருவரையொருவர் சீக்கிரம் நம்பி புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வழியில் இந்த சிக்கல்களை தவிர்க்கலாம். இல்லையெனில் உங்களால் உங்கள் உறவை நிர்வகிக்க முடியாது மற்றும் உங்கள் உறவும் சிதைந்து போகலாம். உண்மையில் கடினமான நேரங்கள் ஒரு உறவை சோதிக்க சரியான நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் சில கடினமான அனுபவங்களை பெறுவீர்கள் மற்றும் சில கடினமான முடிவுகளை எடுக்க வாய்ப்பு கிடைக்கும். சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். திருமணமானவர்களை பற்றி பேசுகையில் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் கிரகம் ஏழாவது வீட்டில் தங்கி உங்கள் திருமண வாழ்க்கையை பாதுகாக்கும். உங்கள் மனைவியிடமிருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள். எட்டாம் வீட்டில் வியாழன் இருப்பதால் உறவினர்கள் ஆதரவும் துணைவியின் பேச்சில் இனிமையும் இருக்கும். ஆனால் செவ்வாய்க்கு மேல் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனியும் சனியின் அம்சம் காரணமாக வாழ்க்கை துணைவர்கள் உடல் ரீதியாக சில அசௌகரியங்களை உணரலாம் மற்றும் அவர்களின் நடத்தையில் கசப்பு கூடும், எரிச்சல் அடைவார். இது உங்களை பாதிக்கும், உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். இருப்பினும் சூழ்நிலைகளை புரிந்து கொள்ள முயற்சியுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் இந்த மாதம் குடும்ப வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். எட்டாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் மாத தொடக்கத்தில் உங்கள் ராசியில் ஏழாவது வீட்டில் அமர்வதால் அங்கிருந்து உங்கள் இரண்டாம் வீட்டை பார்ப்பார். அவர் குடும்ப வாழ்க்கையை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிப்பார் போல. ஆனால் உற்சாகத்துடனும் கோபத்துடனும் யாரிடமும் விரும்பத்தகாத வார்த்தைகளை சொல்லாமல் குடும்பத்தின் சூழல் கெட்டுப்போகாமல் இருக்க உங்களையும் உங்கள் வாழ்க்கை துணையையும் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். மூலம் எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் வியாழன் கிரகம் உங்கள் இரண்டாம் வீட்டில் முழுமையான பார்வையுடன் இருக்கும். மேலும் அவரது பார்வை உங்கள் நான்காவது வீட்டின் மீது இருக்கும். இதனால் குடும்ப வாழ்வில் நல்லிணக்கம் இருக்கும். மக்களிடையே பரஸ் அன்பும் மரியாதையும் ஏற்படும். ஆரோக்கியம். நோடல் கிரகம் கேது 12ஆம் வீட்டில் இருக்கும். நோடல் கிரகம் ராகு மாதம் முழுவதும் ஆறாம் வீட்டில் இருக்கும். இதன் காரணமாக சில திடீர் பிரச்சனைகள் ஏற்படலாம் மற்றும் திடீரென்று குணமாகும். ஆனால் அது சில காலத்திற்கு பிரச்சனைகளையும் வலியையும் கொடுக்கும். சனி கிரகம் பிற்போக்கு நிலை காரணமாக மூட்டு வலி, தோள்பட்டை வலி, வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கலாம். இதன் காரணமாக உங்கள் அன்றாட பணிகள் குழப்பமானதாக இருக்கலாம். எனவே உங்கள் உடல்நலத்தை புறக்கணிக்காதீர்கள் மற்றும் தேவைப்பட்டால் மருத்துவ சிகிச்சையை எடுத்துக்கொள்ளுங்கள். மாதத்தின் இரண்டாம் பாதியில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் செவ்வாய் வியாழனுடன் சேர்ந்து உங்கள் எட்டாவது வீட்டிற்குள் நுழைவார். இந்த காலகட்டத்தில் எந்த வகையான அறுவை சிகிச்சை நிகழலாம் அல்லது எந்த வகையான சிறிய விபத்து உங்களை தொந்தரவு செய்யும் சூழ்நிலை இருக்கலாம். இந்த வகை வாகனங்களில் விபத்து ஏற்படக்கூடும் என்பதால் மற்றவர்களின் வாகனங்களை எடுத்துக்கொண்டு ஓட்டாதீர்கள். கவனிப்பு என்பது தடுப்பு. உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் எவ்வளவு கவனமாக இருப்பீர்களோ அது அவ்வளவு அதிகமாக உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் கவனித்துக் கொள்ள முடியும். பரிகாரம்: வெள்ளி என்று உங்கள் மோதி விரலில் ஒரு சிறந்த தரமான ஓபல் ரத்தினத்தை வெள்ளி மோதிரத்தில் அணிய வேண்டும். நல்ல தரமான ஸ்ரீ எந்திரத்தை முறையாக பிரதிஷ்டை செய்து ஸ்தபித்து அதை தொடர்ந்து வழிபடுவதன் மூலம் உங்கள் நிதிநிலை பிரச்சனைகள் தீர்க்கலாம். சிறுமிகளின் கால்களை தொட்டு அவர்களின் ஆசிகளை தவறாமல் பெறுங்கள். இதை செய்வதன் மூலம் உங்கள் எல்லா வேலைகளையும் நீங்கள் நிறைவேற்றலாம். சிவபெருமானை வணங்கி தினமும் பாலில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வந்தால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.